கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. mathew எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். mathew எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கிற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்களை குறித்து இங்கு அதிகமாக என்ன செய்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லி என்ன செய்தோம், தியானித்தோம். எவைகளெல்லாம் என்று சொல்லி முந்தின வசனத்தில் இருக்கிற காரியங்களை நம்ம என்ன செய்தோம், தியானித்தோம். எவைகள் எல்லாம் என்று சொன்னால், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இவைகள் எல்லாமே வேதனைக்கு துவக்கம், வேதனைக்கு முடிவு அல்ல, துவக்கம் என்பதை பார்த்தோம். நான் கடந்த வாரத்திலே செய்தியை பார்க்கிற போது இன்னும் சில நாட்களிலே காசா பகுதியில் இருக்கிற பல லட்சம் மக்களுக்கு உணவு என்ன செய்யாதான், கிடைக்காது. குழந்தைகளுக்கு ரொம்ப வேதனையான காரியம், குழந்தைகளுக்கான உணவு இல்லை. அப்ப அந்த அளவுக்கு பஞ்சம் வந்து விட்டது. காரணம் என்ன என்று சொன்னால், யுத்தங்கள் தேசத்திலே நடப்பது நிமித்தம் மிகவும் அந்த காசா பாலஸ்தீனா பகுதி அந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக என்று சொல்லி இஸ்ரேல் யுத்தத்தை துவக்கி அந்த தேசத்தையே சின்ன பின்னமாக்கிவிட்டது. அந்த தேசமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றுமில்லாமல் கட்டடங்களாம் பொடி பொடியாகி தரைமட்டமாகி பார்க்கிற போது ரொம்ப வேதனையான ஒரு தேசமாய் இருக்கிறது. அந்த தேசத்தில் இருக்கிற பல லட்சம் பிள்ளைகளுக்கு உணவில்லாமல் பல ஆயிரம் பேருக்கு உணவில்லாத நிலைமை, வீடு இல்லை, தங்குவதற்கு இடமில்லை. என்றைக்கு அந்த தீவிரவாதிகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்கிறார்களோ அன்றைக்கு தான் அந்த யுத்தம் முடியும். அப்ப பாருங்க, தேசத்திலே பஞ்சங்கள் பெருகி இருக்கிறது. தேசத்திலே பஞ்சம் மாத்திரமல்ல, கொள்ளை நோய்கள் பெருகி இருக்கிறது. கொரோனா முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் மூன்றாவது அலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மறுபடியும் கொரோனா என்ன செய்திருக்கிறது, உருவாகி இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா சீனா, தாய்லாந்து இப்படி பல தேசங்களில் உருவாகி இன்றைக்கு இந்தியாவிலே மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா இந்த பகுதிகளிலே மறுபடியும் கொரோனா எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாய் கூட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அரசாங்கம் சொல்லுகிறது, நீங்க இதை குறித்து அச்சப்பட தேவையில்லை, இதை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் ஏற்கனவே கொரோனா வந்தது நிமித்தம் தேசத்திலே என்னென்ன நிலைமை நடந்தது என்பதை பார்த்த மக்களுக்கு நிச்சயம் பயம் என்ன செய்யும், வரும். இப்போ கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சுனாலே, கொஞ்சம் தும்மல் வந்துருச்சுனாலே, கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சுனாலே கொரோனா ஞாபகம் தான் என்ன செய்யும், வரும். ஏன்னா பயம் வேண்டாம் என்று அரசாங்கம் சொன்னாலும் பயப்படக்கூடிய நிலைமை நமக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, வேதம் நமக்கு சொல்லுகிறது, பஞ்சங்கள் என்ன செய்யுமா, வரும், கொள்ளை நோய்கள் வரும், பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகும். இது எல்லாமே வேதனைக்கு ஆரம்பமாய் இருக்கிறது. இப்ப அடுத்து ஒரு செய்திகள் வருகிறது, இஸ்ரேல் மறுபடி ஈரான் மீது யுத்தத்தை ஆரம்பிக்க போகிறது. கொஞ்சம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உரிய யுத்தம் கொஞ்சம் நின்றது போல் இருந்தது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் யுத்தத்தை துவங்க போகிறதாக ஒரு செய்தி. எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் சொல்லுகிறது, நீங்க காசாவிலே யுத்தத்தை என்ன செய்யுங்க, நிறுத்துங்க என்று சொல்லுது. ஆனா இஸ்ரேல் சொல்லுகிறது, எங்களுடைய மக்கள் அங்க பணைய கைதிகளாய் இருக்கிறாங்க, செத்து போனவங்களும் பணைய கைதியாய், செத்து போனவங்க பாடியும் கொடுக்காம இருக்கிறது, உயிரோடு இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்குள்ளாக மக்கள் இருக்கிறாங்க என்று சொல்லி செத்தவங்களும் உயிரோடு இருக்கிறவங்களையும் அந்த காசாவிலே தீவிரவாதிகள் பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவங்களை என்னைக்கு எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆயுதங்களை என்னைக்கு ஒப்படைக்கிறதோ அன்னைக்கு தான் நாங்கள் யுத்தத்தை என்ன செய்வோம், நிறுத்துவோம் என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், வருகைக்கான அடையாளங்கள் தேசத்தில் நடக்கிறது. இதை பார்க்கிறதான தேவ பிள்ளைகள் நம்ம ஆயத்தமாகணும், நம்ம ஜெபிக்கணும், பரலோக சிந்தை உடையவர்களாய் நம்ம என்ன செய்யணும், காணப்படன்னு கர்த்தர் விரும்புகிறார். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு என்ன செய்து ஆரம்பமாய் இருக்கிறது. அடுத்து ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு வரும்போது இயேசுவின் வருகைக்கான முக்கிய அடையாளங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து, எப்போ இயேசு வருகையின் நாட்களிலே, இந்த கடைசி நாள், முந்தியும் கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் இருந்தது. பழைய காலங்களில் யூதர்கள் லட்சக்கணக்கான பேரை ஹிட்லர் கொன்று குவித்தார். அண்டையிலிருந்து கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் இருக்கிறது. யோவான் அப்போஸ்தலனை என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, சரித்திரங்கள் சொல்லுகிறது, கொதிக்கிற எண்ணெயில என்ன செய்தாங்களாம், தூக்கி போட்டாங்க. அவருக்கு பல உபத்திரவங்களை கொடுத்தாங்க.
ஆனாலும் அவர் சாகாததினாலதான் பத்மு தீவுக்கு அந்த யோவான் அப்போஸ்தலன் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீசனை நாடு கடத்தினார்களாம். அப்ப அந்த அளவுக்கு அந்த நாட்களையும் உபத்திரவங்கள் இருந்தது. சீசர்கள் எல்லாருமே அதிகபட்சமான பேர் இரத்த சாட்சியாய் தான் என்ன செய்தாங்க, மரித்தார்கள். பேதுருவை தலைகீழாக சிலுவையிலே அறைந்து கொலை செய்தார்கள். அவரை தலைகீழாக நேரா நிப்பாட்டி சிலுவையில் அறைன்னு சொன்ன போது பேதுரு சொன்னாரா, இயேசுவை போல என்ன நேரா நிப்பாட்டி என்ன செய்யாதீங்க, சிலுவையில் அறையாதீங்க, என்ன தலைகீழாய் அறைந்து கொலை செய்தார்கள். இன்னும் சில அப்போஸ்தலர்களை உயிரோட தோலை உரிச்சு என்ன செய்தாங்க, கொலை செய்தாங்க. ஆட்டுக்கு கூட தோலை உரிச்சா கழுத்தை அறுத்து ரத்தம் வெளியே வந்தாதான் என்ன செய்வாங்க, தோலை உரிப்பார்கள். ஆனால் தம்முடைய அப்போஸ்தலருடைய தோலை உரித்து உயிரோட உரித்து கொலை செய்தார். அப்ப எந்த அளவுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அந்த நாட்கள்ல உபத்திரவம் இருந்தது. அப்படிப்பட்ட உபத்திரவம்லாம் இன்னைக்கு அவ்வளவா கிடையாது. ஆனால் கடைசி காலங்களிலே இன்னும் உபத்திரவங்கள் அதிகரிக்க தான் செய்யும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுது வேதனை ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். இன்னும் அநேக தேசங்களிலே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, தேவ பிள்ளைகளுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாய் சோமாலியா என்கிற நாடு, ஏமன் என்கிற நாடு, வடகொரியா என்கிற நாடு, உஸ்பெகிஸ்தான் என்கிற நாட்டிலெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல சம்பவங்கள் நடந்து. வடகொரியாலாம் கிறிஸ்தவருக்கு அனுமதி என்ன செய்யாது, கிடையாது. நீங்க எங்க பாருங்க, இந்துக்களுக்கு பிரச்சனை இருக்காது, அதிகமாய் முஸ்லிமுக்கும் என்ன செய்யாது, பிரச்சனை ரொம்ப இருக்கவே இருக்காது. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் உபத்திரவம் அதிகம் இருக்கும். முழு உலகத்தை நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு தான் உபத்திரவம் அதிகம். ஏன்னா இவர்கள் கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கிறவர்கள், இவர்கள் ஜனங்களை பரலோகத்துக்கு நேராய் வழி நடத்துகிறவர்கள். காரணம் என்னவென்று சொன்னால் ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு நேராய் கொண்டு போகிறவர்கள். அதனாலதான் பிசாசானவர் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் என்ன பண்ணுகிறான், ஜனங்களை ஏவி விடுகிறான். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் ஜனங்களை என்ன செய்கிறான், எழுப்பி விடுகிறான். ஏன்னா இவர்கள் ஆத்துமா பரலோகத்துக்கு வந்துடக்கூடாது, பாதாளத்துக்கு போகணும் என்கிற நோக்கத்தோடு பிசாசானவன் என்ன செய்கிறான், வேகமாய் கிரியை செய்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து அவன் துரிதமாய் என்ன செய்கிறானா, கிரியை செய்கிறானா.
பிசாசுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கு. அவனை கட்டி என்ன செய்ய போறாங்க? பாதாளத்திலே போட போகிறாங்க. அவனை கட்டி போட போகிற நாட்கள் இருக்கிறதுனால அவன் வேகமாய் துரிதமாய் கிரியை செய்கிறான். தேவ ஜனங்களை ஒடுக்கவும், தேவ ஜனங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்கவும், தேவ பிள்ளைகள் ஊழியம் செய்ய விடாதபடி தடை பண்ணவும் பிசாசானவன் ஜனங்களை ஏவி விடுகிறான். உபத்திரவம் உண்டு. இன்னைக்கு இந்திய தேசத்திலே கூட அநேக கிறிஸ்தவர்கள், அதாவது குறிப்பாக ஊழியர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்தது நிமித்தம், கிறிஸ்துவை சொன்னது நிமித்தம். வேற அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? ஒண்ணுமே பண்ணல. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, கட்டாயமாக மதம் மாற்றம் பண்றாங்க. யாரையுமே கட்டாயமாய் மதம் மாற்றம் பண்ணவன் சின்ன பிள்ளையா கட்டாயமா அவங்களை இழுத்து கொண்டு வந்து வைப்பது இல்லை. எல்லாருமே பெரிய ஆட்கள் தான். அவங்கள யாரையுமே கட்டாய மதமாற்றம் பண்ண முடியாது. இன்னைக்கு நிறைய தேச நிறைய மாநிலங்கள்ல இன்னைக்கு மதம் மாற்ற தடை சட்டம் என்ன செய்து இருக்கு. இந்தியாவில நிறைய மாநிலங்கள்ல மதமாற்ற தடை சட்டம். சும்மா அவருக்கு போய் சொல்லிட்டா போதும், இவர் என்ன மதமாத்தினாரு அப்படின்னு அவரை உள்ள தூக்கி என்ன செஞ்சிருவாங்க? வச்சிருவாங்க, ஜெயிலுக்குள்ள வச்சிருவாங்க. அபராதம் உண்டு, அவங்களுக்கு சிறை தண்டனை என்ன செய்து உண்டு. செய்யாத தவறுக்காய் எத்தனையோ ஊழியர்கள் சிறைச்சாலையில் இருக்க. நேற்றை கூட ஒரு வீடியோ பார்த்தேன். இருபத்தைந்து வருடமாய் ஒரு போதகர் என்ன செய்கிறார்? ஊழியம் செய்கிறார். அவர் இடத்தை பாதுகாப்பதற்காக முள்ளு வேலி போடுறார். அதை கூட போட விட மாட்டுக்காங்க. அந்த ஊர்ல இருக்கிற முக்கியமானவங்க, அரசியல் தலைவர்கள் கூட அதற்கு சப்போர்ட்டா இருந்து அந்த கல்லை பிடுங்கி அவருக்கு விரோதமா என்ன செய்யறாங்க? பண்றாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல. மற்ற மதத்தினர் கிறிஸ்தவர்களை கண்டா, ஊழியர்களை கண்டா அவங்களுக்கு ஏன் பயம்? ஏன்னா அந்த மக்கள் அங்க இருக்க மாட்டாங்க என்பது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அங்க தெரியும் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று தெரியும். அவங்க தங்கள் மதத்துல அவங்க உறுதியா இருந்தா எங்கேயுமே என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பயம், நம்மளை விட்டு போயிருவாங்களோ, நம்மளை விட்டு போயிருவாங்களோ, போயிட்டா இங்க என்ன செய்யாது, மக்கள் குறைஞ்சிருவாங்க, இங்க என்ன செய்யாது, அது குறைஞ்சிரும் இது குறைஞ்சிரும்னு பயம். உண்மையான தெய்வத்தை அவர்கள் ஆராதிப்பார்கள் என்று சொன்னா அவங்க எங்கேயுமே என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு பயம், இவங்க வந்து மதமாத்திருந்தாங்க, ஏன் பயப்படணும்? அவங்க அவங்களுடைய மதத்துல அவங்க உறுதியா இருந்தா பயப்பட வேண்டிய அவசியமே என்ன செய்யாது, கிடையாது. வேதம் சொல்லுகிறது, உறுதியா என்ன செய்யணும், நிற்கிற போது ஒன்றுமே செய்ய முடியாது. தேவ பிள்ளைகள் எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள் வந்தாலும் இன்றைக்கும் கிறிஸ்தவம் நிலைத்திருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாயும் கிறிஸ்தவத்தை அழிக்கணும்னு நினைத்த போதும் கிறிஸ்தவத்தை என்ன செய்ய முடியல, அழிக்க முடியல. பல ஆயிரம் வருஷம் ஆயும் கிறிஸ்தவத்தை அழிக்கவே என்ன செய்யல, முடியல. அதற்கு காரணம் என்னன்னா கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். எத்தனையோ மதங்கள் தோன்றினது, அது இல்லாமல் போயிட்டு. இன்றைக்கு எத்தனையோ உபத்திரவங்கள் தேவ பிள்ளைகளுக்கு வந்தாலும், எத்தனையோ பாடுகள் வேதனைகள் தேவ பிள்ளைகளுக்கு வந்தாலும், ஆனால் கிறிஸ்து அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். கிறிஸ்து அறிவிக்கப்பட்டு கொண்டே இருப்பதற்கு காரணம் என்னன்னா கிறிஸ்துவின் அன்பு. இயேசு நமக்காக சிலுவையில என்ன செய்தாரு? இரத்தத்தை சிந்தினார். எந்த தெய்வமும் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி ஜனங்களை என்ன செய்யல, மீட்கவில்லை. அல்லேலூயா. இயேசு மட்டும்தான் தன் உயிரையே என்ன செய்தாரு, கொடுத்தார். அதனாலதான் அவர்கிட்ட ஜனங்கள் வருகிற முழு உலக கணக்கெடுப்பின்படி கிறிஸ்தவன் தான் அதிகமாக என்ன செய்து இருக்கிற. சில நாட்டில் வேணா நம்மளை மைரா மைனாரிட்டி அப்படிம்பாங்க, ஆனால் முழு உலக கணக்கெடுப்பு பார்த்தாலும் சரி கிறிஸ்தவர்கள் அதிகமாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதற்கு காரணம் முழு உலகத்துக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தினார். ஆனாலும் இந்த வருகையின் கடைசி காலங்களிலே வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை என்ன செய்வார்களாம், கொலை செய்வார்கள். இயேசு தம்முடைய சீசர்களுக்கு வருகைக்கான அடையாளங்களை குறித்து சொல்லும்போது சொன்னா, உங்களை கொலை செய்வாங்க, உங்களை ஒப்பு கொடுப்பாங்க. எத்தனை கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆமே நாமே நமக்கு தெரியும், ஒரிசாவிலே ஒரு கிரகாம் ஸ்டெயின் என்கிறதான மிஷினரியை உயிரோட ஜீப்பில் வச்சு கொலை செய்துட்டாங்க. அவரையும் அவருடைய பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை சுவிசேஷம் அறிவிக்கும்படியா வெளிநாட்டிலிருந்து வந்து கிறிஸ்துவின் அன்பிற்காக வந்து கிறிஸ்துவின் அன்பை சொன்னவர்களை உயிரோட கொலை செய்துட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, உங்களை கொலை செய்வார்கள், உபத்திரவங்களுக்கு உட்படுத்தி உங்களை என்ன செய்வாங்களா, கொலை செய்வாங்க. இதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான உபத்திரவம். அவர் தன் தேசத்தை, இந்தியாவில் இருக்கிற அந்த ஒரிசாவில் இருக்கிற எந்த மனிதனும் செய்யாததை, எந்த மனுஷியும் செய்யாததை, எந்த அரசியல் தலைவர்களும் செய்யாததை இந்த மிஷினரி செய்தார். அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? அவரையும் அவர் பிள்ளைகளை உயிரோட ஜீப்பில் எரித்து கொலை செய்தான். கொலை செய்த மனிதனுக்கு அந்த கட்சியில் இருக்கிறவங்க, குறிப்பிட்ட கட்சியில் இருக்கிறவங்க பெரிய பதவி என்ன செய்தாங்களாம், கொடுத்து பெரிய இடத்துல கொண்டு வைத்தாங்களாம். அப்ப பாருங்க, மனிதனுடைய மனம் எப்படி இருக்கிறது. கிறிஸ்துவை அறிவிப்பதற்காக அவர்கள் ஒரு பக்கம் வந்திருந்தாலும், ஆனால் அவர்கள் சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு முன்பாக அவர்களுக்காய் பணிவிடை செய்தார்கள். அன்னை தெரசா குஷ்டரோகிகளுக்காய். இவங்க இந்த இந்தியாவில் இருக்கிற எந்த மனிதனும் குஷ்டரோகத்தை கண்டா பல தூரம் விலகி போகக்கூடிய மனிதர்கள் மத்தியில அந்த அம்மா வந்து குஷ்டரோகியை தொட்டு என்ன செய்தாங்க, அவங்களுக்காய் சுகமாக்கினாங்க, அவங்களுக்காய் ஜெபம் பண்ணாங்க, அவங்களுடைய புண்களை என்ன செய்தாங்க? ஆற்றினாங்க, அவங்களுக்காக என்ன செய்தாங்க? நிறைய காரியங்களை செய்தாங்க. காரணம் என்ன? கிறிஸ்துவின் அன்பினால தான். ஆனால் கிறிஸ்தவர்கள் அவர்கள் கொலை செய்யப்படுவார்களாம். கடைசி காலத்திலே உபத்திரவங்களுக்கு உட்படுத்துவார்கள், அவர்களை கொலை செய்வார்கள். அடுத்து வேதம் சொல்ல, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் என்ன செய்வீங்க? பகைக்கப்படுவீங்க. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு நம்மளை வீட்டில் கூப்பிட்டு வச்சு நல்ல மாலையை போட்டு நல்ல பிரியாணியெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லலை. பகைதான் நமக்கு வரும் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம். இந்த ஊருக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் எத்தனை பேர் என்னை மனசில் என்ன செய்வாங்க? பகைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் நம்மளை கண்டா என்ன கண்டா பகைப்பாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் பகை என்ன செய்ய வரும். இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நம்மை அநேகர் பகைக்கலாம். ஆனால் அதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. உபத்திரவம் உண்டு. வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை போல் வாழுகிறவர்களுக்கு அந்த வாழ்க்கை எளிதாய் என்ன செய்யாது? இருக்காது. ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார், உங்க வாழ்க்கை உங்களுக்கு எளிதாய் என்ன செய்யாது? இருக்காது, ஆசீர்வாதமாய் இருக்காது. உங்களுக்கு சில உபத்திரவங்கள் என்ன செய்யும்? வரும். ஆசீர்வாதமா இருக்கும், எளிதா இருக்குன்னு ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு என்ன செய்யல? வாக்கு பண்ணல. ஆனால் வேதம் சொல்லுகிறது உபத்திரவம் உண்டு. வருகைக்கான அடையாளம். உலகத்துல கிறிஸ்தவர்கள் உபத்திரவப்படுத்தப்படுறாங்களா? உலகத்துல கிறிஸ்தவர்களுக்கு எதிராய் பேசுறாங்களா? உலகத்துல உங்களையும் என்னையும் பகைக்காங்களா? அது வேதம் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டது. வேதம் ஏற்கனவே சொல்லி வைத்து விட்டது. அப்ப நான் வருகையின் அடையாளங்களில் ஒன்று, நீங்கள் எல்லாரும் பகைக்க, ஒரு காலத்துல பகைத்தாங்க, ஒரு காலத்துல கொலை செய்தாங்க. ஆனா இப்ப அதிகமா என்ன செய்வாங்க? அதிகமாய் பகைப்பார்கள். அங்க போனா மதம் மாத்திடுவாங்க. அப்படின்னா இந்த ஊர் என்னைக்கோ என்ன செஞ்சிருக்கணும்? மதம் மாறி இருக்கணும். இந்த உலகம் என்னைக்கோ மாறி இருக்கணும். என்றைக்கோ இந்த இந்திய தேசம் மாறி இருக்கணும். என்னைக்கோ தமிழ்நாடு மாறி இருக்கணும். ஆயிரக்கணக்கான மிஷினரிகள் இந்த தேசத்திலே இந்தியாவிலே என்ன பண்ணியிருக்கிறாங்க? தங்களோட ரத்தத்தையே சிந்திருக்கிறாங்க, தங்கள் ஜீவனையே கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த அச்செல்லாம் எப்படி வந்ததுன்னு சொன்ன இந்த பிரிண்ட் இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம மிஷினரி தான் என்ன செய்தாரு? பண்ணார். மொத அச்சு இயந்திரம் தயாரித்ததே நம்ம மிஷினரிகள் தான். கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம் கடல் கடந்து தேசம் கடந்து வந்து அவர்கள் அச்சு இயந்திரத்தை தயாரித்தாங்க. காலம் போக போக விஞ்ஞானம் வளர்ந்து இன்னைக்கு வேறு விதமாய் வந்திருக்கு. அதற்கு அடிஸ்தானம், அதற்கு அஸ்திவாரம் போட்டதே மிஷினரிகள் தான். இன்றைக்கு உலகம் முழுவதில் இன்னைக்கு இங்கிலீஷ் படிக்கிறாங்க, கிறிஸ்தவம் என்று சொன்னால் இங்கிலீஷை என்ன செய்யக்கூடாது, கிறிஸ்தவுக்கு எதிராய் பேசுகிறவங்க இங்கிலீஷ் படிக்கக்கூடாது. அது வெளிநாட்டு மொழி தானே, அது வெளிநாட்டு மொழி. ஏன் ஆங்கிலம் இல்லைன்னா யாருமே இங்கிலீஷ் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அது கிறிஸ்து அமெரிக்கா தேசத்தினுடைய மொழி தானே, இங்கில தேச இங்கிலாந்து தேசத்தினுடைய மொழி தானே, அதெல்லாம் பேசுவாங்களாம். ஆனால் கிறிஸ்தவம் மட்டும் என்ன செய்யாதான் ஆகாது. நல்லவங்களா இருந்தால் இந்தியாவினுடைய மொழியை மட்டும்தான் என்ன செய்யணும், பேசணும். இந்தியாவோ எந்த நாடோ, எந்த நாடா இருந்தாலும் கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கிற எந்த நாடா இருந்தாலும் ஆங்கிலம் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அது கிறிஸ்தவங்க மொழின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கணும், போயிருக்கணும். இன்னைக்கு அநேக வெளிநாட்டிலிருந்து அநேக நாடுகளுக்கு உதவி அனுப்பப்பட்டு கொண்டே என்ன செய்து இருக்கிறது. காரணம் கிறிஸ்துவின் அன்பு தான். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க கிறிஸ்தவம் அவங்க அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவம் மட்டும் இந்த உலகத்துக்கு இல்லைன்னா, கிறிஸ்தவம் மட்டும் வரலைன்னா இன்னைக்கு எல்லாரும் காட்டுவாசியாக தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. நல்ல மொழி தெரியாது, நல்ல டீசெண்ட் தெரியாது. நிறைய தீக்காக்காரங்களாம் பேசுவாங்க, வைவாங்க, அவங்கள திட்டுவாங்க. காரணம் என்னன்னா கிறிஸ்துவை குறித்து தெரியும். இந்த முக்கிய தலைவர்கள் எல்லாருமே கிறிஸ்தவ கான்வென்ட்டில் படித்தவங்க. இன்னைக்கு அரசியல் தலைவராக பெரிய பதவியில் இருக்கவன் பூரா பதவியில் இருக்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் நீங்கள் பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கான்வென்ட்டில் தான் என்ன செஞ்சுருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. முஸ்லீம் இதுலேயோ இந்து இதுலேயோ இருந்து அவங்க என்ன செய்யலை, படிக்கலை. ஏன்னா அவங்க அப்படி உருவாக்கவில்லை. இன்னைக்கு கிறிஸ்தவன் தான் முழு உலகத்துக்குமே கல்வியை கொண்டு வந்தது, சுகாதாரத்தை கொண்டு வந்தது, விஞ்ஞானத்தை கொண்டு வந்தது, நல்ல மொழிகளை கொண்டு வ கொண்டு வந்தது, நிறைய நன்மையான காரியங்களை செய்து. ஆனாலும் கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு உபத்திரவப்படுத்தப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்கு எதிராய் தேசத்திலே பல காரியங்கள் நடக்கும். ஆனால் இது வேதத்திலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே எழுதப்பட்டிருக்கிறது. வருகையின் அடையாளங்களின் மிக தீவிரமான ஒன்று, கிறிஸ்தவர்கள் உபத்திரவப்படுத்தப்படுவார்கள், கிறிஸ்தவர்கள் பகைக்கப்படுவார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு எதிரான காரியங்கள் நடக்கும், கொலை செய்வார்கள். இதெல்லாம் உலகத்தில் நடக்கும். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பார்த்துட்டு சோர்ந்து போயிடக்கூடாது. இவை எல்லாவற்றையும் நம்ம சகிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்ப இந்த கடைசி காலத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம செய்தியை பார்த்தா நமக்கு என்ன செய்யும் தெரியும், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கிறிஸ்தவர்களுக்கு எது. நம்ம இன்னைக்கு சுகமாக இருக்கிறோம். நம்முடைய பகுதி, நம்முடைய மாவட்டம், நம்முடைய தமிழ்நாடு கொஞ்சம் பாதுகாப்பான நிலவரத்தில், கொஞ்சம் பாதுகாப்பான நிலவரத்தில் இருக்கிறது. ஆனால் சில வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எழும்புகிற மக்கள் ஏராளம். இங்கே தமிழ்நாட்டிலேயும் கூட அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. ஆலயத்துக்கு பிரச்சனை, ஊழியம் செய்ய விடாதபடி பிரச்சனை. இப்போ எல்லா அதிகாரிகளும் அவர்களுக்கு சப்போர்ட்டா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அவங்க அனுமதி இல்லாம ஆலயத்துக்கு அவங்க கோயிலை கட்டுவாங்க. ஆனால் நம்ம ஆலயம் கட்டுன்னா அனுமதி வாங்கி தான் என்ன செய்யணுமா, கெட்டணும். அவங்களுக்கு அவ்வளவு சுதந்திரம். கேட்டா அவங்க மெஜாரிட்டி என்று சொல்லி என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்திலே உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள், உங்களை கொலை செய்வார்கள். அடுத்து என் நாமத்தின் நிமித்தம், இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் யாராலெல்லாம் பகைக்கப்படுவீங்கன்னா சகல ஜனங்களால். சகல ஜனங்கள்லாம் சொந்தங்களா கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். பக்கத்துல இருக்கவங்களா கூட இருக்கலாம், ஒரே தட்டுல சாப்பிட்டவங்களா கூட இருக்கலாம். நம்ம அவங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருப்போம், அவங்களால கூட நம்ம என்ன செய்யலாம், பகைக்கப்படலாம். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்துட்டா. அதனால நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நம்முடைய நோக்கம், நம்முடைய திட்டம் எல்லாமே பரலோக ராஜ்யம், நம்முடைய சிந்தை பரலோக ராஜ்யம். அவருடைய வருகைக்காக நம்ம என்ன செய்யணும், ஆயத்தமாகன்னு கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம என்ன செய்யணும், பிரவேசிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நாம் அந்த கடைசி காலத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கடைசி காலத்திலே நம்ம நிற்கிறோம் என்பதை அறிந்து வாழும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்ம என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அப்படியே நாம் கண்களை மூடி இன்னும் சில வேத வசனங்கள் இருக்கிறது, அதை நாம் வரக்கூடிய நாட்களிலே தியானிப்போம். கடைசி நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில தேசத்திலே உபத்திரவங்கள் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கிரியை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அநேகர் எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிற எல்லா தேவ பிள்ளைகளும் ஆண்டவரை நோக்கி பாருங்க. இந்த கடைசி காலத்திலே வேதம் சொல்லுகிறது, உங்களை உபத்திரவங்களுக்கு என்ன செய்வார்களாம், ஒப்பு கொடுப்பார்கள். உங்களை எதுக்கு ஒப்பு கொடுப்பாங்க? உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. சகல ஜனங்களாலும் நீங்க என்ன செய்வீங்க, பகைக்கப்படுவீர்கள். யாரால பகைக்கப்படுவீங்க? சகல ஜனங்களாலும் உங்களை கொலை செய்வார்கள். ஒருவேளை இந்த சம்பவங்க ஆங்காங்கே நடக்கலாம். ஆதி காலத்திலிருந்து ஆமென் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராய் எழும்புகிற ஜனங்கள் ஏராளம் பெருகி இருக்கிறார்கள். ஆனால் அதை கண்டு சோர்ந்து போயிட வேண்டாம். நம்முடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்ல. உபத்திரவம் உண்டு. வருகைக்கான அடையாளங்களில் ஒன்று, உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள், கொலை செய்வார்கள். ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். எல்லாரும் உங்களை என்ன செய்வாங்க, பகைப்பாங்க. எல்லாரும் உங்களை வெறுப்பாங்க.
ஆனால் தேவ ஜெப தேவ பலத்துல ஜெபத்தோடு போனா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்தார் உங்களுக்கு எதிராக நிற்பவன் யார்? ஆண்டவர் நம்ம பட்சத்தில் நிற்கும் போது நமக்கு எதிராய் ஒருத்தனும் நிற்க முடியாது. பகைக்கலாம், வெறுக்கலாம், விரோதமாய் எழும்பலாம், எல்லாரையும் கொலை செய்ய முடியாது. சிலர் கொலை செய்யப்படுவார். உங்களில் சிலரை காவலில் போடுவார், உங்களில் சிலர் கொலை செய்யப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்கிற போது அவர் சீக்கிரமா இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.